விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வாருங்கள் வாருங்கள்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். வட்ட வட்ட இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். எப்படி சோமா இருக்கிறீங்களோ?
ஓமோம், நலம் நலம் நலம்.
சோவன்னு ஒரு மழை அடிச்சு கொஞ்சிருக்கிற மாதிரி இருக்கண்ணா.
ஆ, இனி வேட்பாளருடைய எண்ணிக்கை அப்படி.
பிரச்சாரங்கள் எல்லாம் நிறைவுக்கு வந்து விட்டது நேற்று நள்ளிரவோடு.
ம்,
வேட்பாளர்களோட எண்ணிக்கைண்டா கடவுள், உங்களுக்கு தெரியுமா கணக்கு ஏதாவது?
அதை ஏன் கேட்குறீங்க நீங்க? சே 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 சே.
அச்சச்சோ புன்னகை, அது இந்த புன்னகை.
ம்.
சரி அண்ணா, பத்திரிகைகள் எடுத்து படிப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பிரச்சாரங்கள் நிறைவு, நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிரசாரம் செய்வது தடை, தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்த செய்தி வந்திருக்கிறது. இடதுகை ஆட்காட்டி விரல் மீது அடையாளம் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கண்ணா.
ஏனென்றால் ஏற்கனவே நடந்த தேர்தலும் நடந்து முடிந்து நிறைய நாட்கள் இல்லை தானே.
ஓ, கிட்டத்தட்ட உங்களுக்கு அழிஞ்சிட்டா?
பூசியது காயாம இருக்கணும், எனக்கு அழிஞ்சிருது.
ஆ, எனக்கு அழிஞ்சு போட்டு கிட்டத்தட்ட அழிஞ்சது.
ஆ, அதுதான் அதுதான்.
வளர வளர நகம் வளர வர வெட்டி வெட்டி விட்டு அப்படியே அழிஞ்சு போட்டது.
ம்
எனவே தேர்தல்கள் ஆணைக்குழு கேரியாத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே தெரிவித்த செய்திதான் இந்த செய்தி.
ம்
பொது தேர்தலுக்கான சகல பணிகளும் நிறைவடைந்துள்ளன. சகல வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்களின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
ம்
அமைதியானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடத்துவதற்கு ஒட்டுமொத்த மக்களினதும் ஒத்துழைப்பை எதிர்பார்த்துள்ளோம்.
ம்
தேர்தல் பிரசாரங்கள் அனைத்தும் திங்கட்கிழமை நள்ளிரவுடன் நிறைவுக்கு வந்துள்ளன. வேட்பாளர்கள் தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபடுவதற்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டது.
ம்
வாக்காளர்கள் சுயமாக சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்பதை பற்றி வேண்டும் என்பதற்காகவே பிரசாரங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துள்ளது.
ம்
எனவே ஒரு சாதகமான சூழலை உருவாக்கி சுமூகமான சூழலை உருவாக்கி ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டிருக்கிறாங்க. சரியோ?
ம் ம்
நிலையான அரசாங்கத்தை மக்கள் பெற்றுத்தர வேண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்திருக்கிறாருன்னா, எல்போர்ட் பேராளுமன்றம் அமைந்தால் பேரிய நெருக்கடியாம், சிலிண்டருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிறார் ரணில் விக்ரமசிங்க.
ம் ம் ஆ,
இந்த எல்போர்ட் போட்டுக்கிட்டு வாகனங்கள் எல்லாம் ஓடுறது என்னத்துக்காக?
ஓ, அதாவது இன்னும் பழகி
ஓட தெரியாத பழகி கொண்டிருக்கிறாங்க, கொஞ்சம் வழிவிட்டு போங்க.
ம் கிட்ட நெருங்காதீங்க. என்னடா வாகனத்தை ஓடுறவங்களுக்கு ஓட தெரியாது, கிட்ட போனால் சில வேளை விபத்துகள் ஏற்படலாம் அப்படின்ற அடிப்படையில் அந்த எல்போட்டை வந்து நாங்கள் கவனமாக பார்க்கறது, போகும்போது கிட்ட போகக்கூடாதுன்னு யோசிப்போம்.
ஓ ஆ ஓ ஒன்று யோசிப்போம்.
ஓ
எனவே அந்த எல்போர்ட் பாராளுமன்றம் அமைந்தால் பேரிய நெருக்கடி ஏற்படும் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆஹா
கோட்டா ரணிலின் வழியில் பயணிக்கும் அனுரகுமார ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
அண்ணா, கோட்டா ரணிலின் வழியில தான் அனுரகுமார திசாநாயக்க பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று சஜித் அண்ணா சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ஆஹா ஆஹா
அதே மாதிரி கடன் பெற்று ஆட்சி நடத்துகிறார் அனுர, நிமல் லான்ச சாடல்.
ம் ம்
தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான மனு விசாரணைக்கு திகதி குறித்தது உயர் நீதிமன்றம். பூரண நீதியரசர்கள் குழாமை நியமிக்கவும் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்கன்னா, சுஜீவனின் சொகுசு கயிறை கைப்பற்றி ஒப்படைக்க உத்தரவாமண்ணா.
ஆஹா
முன்னாள் பேராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க ஒப்படைக்க உத்தரவாம்.
ஓ ஆமாம்.
ஆனா பிடிச்சிட்டாங்க போல காரை.
அதான் அதான். அன்றைக்கே சொன்னமே நாங்கள் நிகழ்ச்சியிலையும், இந்த கார் தான் இப்ப ரொம்ப ஹைலைட்டா இருக்கு.
ஆ ஹைலைட்டா இருக்கு.
அது இந்த நம்பர் பிளேட் இல்லாத கார்கள், நம்பர் நம்பர் பிளேட் மாறின கார்கள், இந்த மாதிரியான பரபரப்பு.
ஆமா ஆமா. ம் ஒற்றையாட்சிக்கு ஆபத்து, பிரபாகரனின் நோக்கத்தை நிறைவேற்ற இடமளிக்க கூடாது என்கிறார் சரத் வீரசேகரன்.
ம். ஆஹா.
சரத் வீரசேகரன் சொல்லியிருக்கிறார் அண்ணா, இந்த காணிகளை விடுவிப்பது சரியா, வடக்கில் காணிகளே அந்த வடக்கில் மூடப்பட்ட வீதிகளை திறப்பது, அரசியல் கைதிகள் எல்லாம் விடுவிப்பது ஆபத்து என்று சரத் வீரசேகரன் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் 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 ஆ.
அவர் தெரியும் தானே நான் எப்படி இனவாதத்தை கக்கிற ஒரு ஆள் உண்டு, எனவே தொடர்ந்து கக்கி கொண்டிருக்கிறார்.
ம் ம்
வாக்காளர் அட்டை கிடைக்காதவர்கள் இ சேவைக்குள் பிரவேசித்து பெறலாம், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிச்சிருக்குன்னா.
ஏனண்டா ஆறு லட்சம் வாக்காளர் அட்டைகள் இன்னும் தேக்கத்தில் இருக்காங்க.
ஆ தேங்கி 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 கிடக்கு என்னன்னா, திசைகாட்டியின் வேட்பாளர்கள் தொடர்பில் அச்சம் வேண்டாம், நம்பிக்கையுடன் வாக்களியுங்கள் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவிச்சிருக்கிறாங்கண்ணா.
ம் ம் ம்
அரிசி விலையை கட்டுப்படுத்த முடியாதவர்களால் அமெரிக்கா வழக்கை எதிர்கொள்ள முடியுமா, ஹர்ஷ சில்வா கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஆ, நேற்று கேள் சொல்லிட்டு இருந்தார்.
ஹர்ஷ சில்வா அந்த
சின்ன சின்ன விஷயங்களை கூட சமாளிக்க முடியல, அப்புறம் நாட்டின் பொருளாதாரத்தை எப்படி நிமிர்த்துவார்கள் என்று கேட்டார்.
ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னன்னா
ம் என்னடா நேற்று எப்படி நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. நேற்று கடைசி நாள் தானே பிரசாரத்துல ஓ கேள்வி கேட்டாங்க, எங்க வழங்கிய வாக்குறுதி ஒன்றை நிறைவேற்றல ரெண்டு கேள்வி கேட்டாங்க.
ஆ அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்டு. ஆ ஆ ஆ சி
நிறைவேற்றினால் என்ன நடக்கும்னு தெரியும் தானே. நிறைவேற்றினால் நிலையான அரசை கொண்டு செல்ல முடியாது.
ஆ
அப்ப பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி தெளித்தார்களாம், நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறாங்களாம். அப்படி இப்படி நிறைய பேச்சு நேற்று.
ஆ நிறைய பேச்சுக்கள் பார்த்துருக்கிறீங்க என்ன நீங்கள்.
ம் ம்
தேர்தலின் பின்னர் பெருமுனவின் பதவி நிலைகளில் மாற்றமாம் நாமல் ராஜபக்ச தெரிவிச்சிருக்கிறார். ஜனாதிபதியின் பேருந்தில் ஏறினால் எமது பயணம் திசை மாறி போகும், அவருடன் இணைய வேண்டிய தேவை எமக்கில்லை என்கிறார் சுமந்திரன். சோ
ம் அதாவது தமிழர்களோட பிரச்சனையை
பேருந்தில் நீ எனக்கு ஜன்னல் ஓரம் ஒரு பேருந்துல ஜன்னல் எடுத்து போங்களேன், போய் பேருங்க அவன்.
சேர்ந்து போவதா யார் இல்லையா ஜனாதிபதி அனுரோடு இல்லை, அவர் சொல்றார் தமிழர்களோட பிரச்சனையை கூட பேச ஜனாதிபதி தயாரா இல்லையா, அவரோட எப்படி பயணிக்கிறது என்று கேட்கிறார்.
ஆ சேர்ந்து போக சேர்க்கோடுவே இவங்களை எல்லாம் அரசாங்கம் சேர்க்கோடுவே. ஆ ஆ இவையில் மட்டும் என்ன செஞ்ச வேணாம் தமிழ் மக்களுக்கு பேசி கிழிச்சி போட்டு எல்லாம் இதை தூக்கி இறங்கி போயாச்சு. என்ன கட்சியே சின்ன பின்னமாய் கிடக்குது.
ம்
அப்ப இவையில் தமிழருக்கு என்னத்தை தான் பெற்றுக் கொடுக்க போறாங்க? என்னென்ன இத்தனை தீபாவளிகள் இத்தனை தைப்பொங்கல்களை நாங்க பார்த்து போட்டிருக்கிறோம்.
ம் சரி.
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அனுரகுமாரவின் அரசு மௌனம் சாதிப்பது ஏன்?
ம் ம் ம்
தமிழரின் பிரச்சனைக்கு உங்களின் தீர்வு என்ன? தமிழ் மக்களை கொன்றவர்களையும் அரசு கண்டுபிடிக்க வேண்டும் ஜோசப் ஸ்டாலின் கேள்வி கேட்டிருக்கிறார். இவரை கொதிக்கலையோ தேர்தலில் இந்த முறை.
ஆ
வடக்கு கிழக்கு தெற்கில் எந்த பேதமற்ற எந்த பேதமுமற்ற ஆட்சியாம் உறுதி கூறுகிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
ம் ம் ம்
வடக்கில் அதை ஏற்கனவே இவர் சரத் வீரசேகர செய்தி நாங்கள் பார்த்தாச்சு.
ம்
தமிழ் முஸ்லிம் கட்சிகளுடன் கூட்டு அரசுக்கு அனுர முயற்சியாமண்ணா பேச்சுக்கள் நடப்பதற்காக கூறும் திஸ்ஸ அத்தநாயக்க என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம் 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 ம்
இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாயை இன்றும் நாளையும் கடன் பெறும் அரசு முன்னாள் எம்பி நிமல் லான்ச. நிமல் லான்ச இப்ப உதயகமன் விளைவுக்கு பிறகு கொஞ்சம் பேசும் பொருளாக மாறி இருக்கிறார் போல. அரசாங்கத்தை விமர்சிச்சு கொண்டே இருக்கிறார், வாதங்களுக்கெல்லாம் கூப்பிடுறார்.
ம் ம்
ஹரீனின் இறுதி பிரசாரத்தை தடுக்க முயன்ற போலீசார் பெரும் பதட்ட நிலை என்கிற செய்தி வந்திருக்கு. பதுளையில திட்டமிட்டு அரிசி பதுக்கப்படுகிறதா என்கிற செய்தி வந்திருக்கிறது.
சரி.
யாழ்ப்பாணத்தில் பிரபல வர்த்தகரிடம் ஆயிரம் கோடி ரூபாய் நஷ்டஈடு கோரும் டக்ளஸா. டக்ளஸோட பெயர்களை பேரை வந்து அவர் வந்து தன் மீது மக்கள் கொண்டுள்ள நன்மதிப்புக்கும் சோ பங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பொய்யான விடயங்களை அல்லது சேறுபூசல்களை திட்டமிட்ட வகையில் அவர் ஊடகங்களுக்கு ஊடகங்கள் வாயிலாக பரப்பினாராம்.
ஆ யார் யார் ஆ ரெண்டு யார் சொல்லியிருக்கிறது இப்போ?
எனவே ஆயிரம் ஒரு வர்த்தகராம் ஆ டக்ளஸ் தேவானந்தா யாழில் பிரபல வர்த்தகரிடம் அவர் ஆயிரம் கோடி ரூபாய் நட்டஈடு கோரியிருக்கிறார்.
ஆ ரெண்டு பொய்க்கு பரப்பியிருக்காங்களா வேண்டாம்.
ஓ பொய்க்கு பரவியிருக்கிறார் சொல்லி இருக்கிறாரு.
ஆ ரெண்டு சொல்றார், அதாவது தன்னுடைய பேரை கெடுக்கிறதுக்காக அப்படி செய்திருக்கிறாங்களா?
ஓ பேரை கொடுக்கிறாரு சொல்லி இருக்கிறாருன்னா.
ம் ம் ம்
இலங்கை வெறும் அறுபது லட்சம் சீன சுற்றுலா பயணிகள் சீன தலையீடு அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்கன்னா. அதே போன்று இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று முப்பத்தொரு முறைப்பாடுகள் கிடைச்சிருக்காங்க.
ம் ம்
புதிய அமைச்சரவை பதினெட்டில் பதவியேற்போம். சோ பதினெட்டில் ஆறு நாட்களில் ஆறு நாட்களில் புதிய அமைச்சரவை.
ஆ சரி. ஆ பதினான்காம் தேதி தேர்தல்.
டாமடுமா டோமடுமா புடுபடு தன்னு அணையுது.
ஆ சரி.
ஜனாதிபதியின் கூட்டத்துக்கு பணம் கொடுத்த ஆட்களை கூட்டி வந்தனர், ஆதாரம் உள்ளது என்கிறார் யாழ் மாவட்ட வேட்பாளர் அங்கஜன் ராமநாதனா.
ஆஹா ஆஹா ம் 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 ம்
சோ ஆதாரங்கள் எல்லாம் எடுக்கிறாங்களே நான் தேடி தேடி.
ஆ இப்போ நிறைய இடங்கள் ஆதாரங்கள் கிடைக்குது.
ஓ எவிடன்ஸ் ப்ரூஃப்.
ஆதாரங்கள் நிறைய வெளியாயிட்டு இருக்கு. ஓ எவிடன்ஸ். ஓ
நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆறு லட்சம் வாக்காளர் அட்டைகள் தேக்கத்தில் கிடக்காம வாக்காளர் அட்டைகள் தேக்கம்.
ஓ ஓ ம்
அப்ப சரி நவாண்ணா, நாளைக்கு பொற்கால புதல்ல சந்திப்போம்.
சரி, நன்றி.
நான் போட்டு வரேன். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.